வணக்கம், இது உங்க Tamil Trends. Smartphoneக்கு அடிமையாகிய நான்கு வயது குழந்தைக்கு நேர்ந்த கொடுமை, பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை. இன்னும் நீங்க அந்த Tamil Trends channel subscribe பண்ணலாம் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. தாய்லாந்தை சேர்ந்த நான்கு வயது குழந்தை தனது கண் பார்வையை இழந்துள்ளது. குழந்தையின் பார்வை பறிபோனதற்கு முக்கிய காரணமாக ஸ்மார்ட் போன் மற்றும் டேப்லெட் பயன்பாடுதான் என்று மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஸ்மார்ட் போன் மற்றும் டேப்லெட்டிற்கு அடிமையாகி போன நான்கு வயது குழந்தையின் பார்வை பறிபோயுள்ளது. இதனால் உலக மக்கள் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பிஞ்சு குழந்தைகளின் கவனத்தை திருப்பும் இந்த ஸ்மார்ட் போன் மற்றும் டேப்லெட்டுகளின் பின்னால் உள்ள விபரீதம் பற்றி பெற்றோர்கள் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பல பெற்றோர்கள் குழந்தைகளின் கவனத்தை திசை திருப்புவதற்கும் குழந்தைகளின் சேட்டைகளை குறைப்பதற்காகவும் அவர்களின் கைகளில் ஸ்மார்ட் போன் அல்லது டேப்லெட் ஒன்றை பெற்றோர்கள் கொடுத்து விடுகின்றனர். முக்கியமாய் பெற்றோர்கள் வேலை செய்யும் நேரங்களில் குழந்தைகளின் தொந்தரவு இல்லாமல் இருக்க பல பெற்றோர்கள் இந்த செயலின் ஆபத்தை உணராமல் செய்து வருகின்றனர். ஸ்மார்ட் போன் அல்லது டேப்லெட் போன்ற மொபைல் சாதனங்களை குழந்தைகள் நேரடியாக அணுகுவதனால் அவர்களுக்கு உளவியல் ரீதியான ஆபத்துடன் சேர்த்து உடலின் ஆரோக்கியமும் பாதிக்கப்படுகிறது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். தச்சர் நியூ ஸ்டிக்கர் ஸ்வீட்டிங் என்பவரின் நான்கு வயது குழந்தைக்குத்தான் ஸ்மார்ட் போன் மற்றும் ஐபேட் அதிகம் பயன்படுத்தியதனால் கண் பார்வை பறிபோயுள்ளது. தனது குழந்தைக்கு இரண்டு வயதில் ஸ்மார்ட் போன் மற்றும் ஐபேடுகளை பயன்படுத்த அனுமதித்தது இன்று விபரீதத்தில் போய் முடிந்துள்ளது என்று அவர் வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார். இரண்டு வருடங்களாக தொடர்ந்து அதிகப்படியான நேரம் ஸ்மார்ட் போன் மற்றும் ஐபேட் பயன்படுத்தியதனால் குழந்தையின் கண் பார்வை மோசமடைந்துள்ளது என்றும் குழந்தையின் கருவிழியில் அதிகப்படியான சேதாரம் ஏற்பட்டுள்ளது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் கண் பார்வையை மீண்டும் பெறுவதற்கு மருத்துவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாதிக்கப்பட்ட கண்களில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு குழந்தையின் பார்வை கோளாறை சரி செய்துள்ளனர். ஸ்மார்ட் போன் மற்றும் மொபைல் சாதனங்களில் ஏற்படும் டைஸ்கினியாஸ் தான் முக்கிய காரணம் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். டைஸ்கினியாஸ் என்பது மயோபியா, போர்சைட்டோனிஸ், அசிட்டிமடிசம், சிதைந்து போகும் பிரதிபலிப்பு, சிதைந்த சிதைவு போன்ற பலவிதமான காரணங்களால் உருவாகுவதாகும். இரண்டு கண்களிலும் மேற்கொள்ளப்பட்ட அறுவை சிகிச்சைக்கு பின் குழந்தையின் பார்வை எண்பது சதவீதம் குணப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இனி ஸ்மார்ட் போன், டேப்லெட், கணினி, டிவி போன்ற சாதனங்களை அதிகம் பயன்படுத்தாமல் பார்த்துக் கொள்ளுமாறும் குழந்தையின் பெற்றோருக்கு அறிவுரையும் வழங்கப்பட்டுள்ளது. தன் குழந்தைக்கு நேர்ந்த சோகம் போல் மற்ற குழந்தைக்கு நேரிட வேண்டாம் என்று குழந்தையின் தகப்பனார் தச்சர் நியூ ஸ்டிக்கர் ஸ்வீட்டிங் அவரின் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கும் மனதிற்கும் ஆபத்து விளைவிக்கும் மொபைல் சாதனங்களை அதிகம் பயன்படுத்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று உலக பெற்றோர் அனைவரையும் எச்சரித்துள்ளார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.